நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க விஜய் விஜய்னு பேசுறதே அவருக்கு இருக்கிற பலம் இருக்கிறதை உங்களை எரியாம நீங்க ஒத்துக்கிறீங்களா?
நடந்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றீங்க.
அவர் நேத்து வந்த கட்சி தானங்க. நீங்க கேட்ட கேள்வியில பத்துல ஒன்பது விஜய்னாவே உங்களை அறியாமலே உங்கள் மனதில் அவர் ஒரு பலமா இருக்கிறாருங்கிற எண்ணம் வரும் தான் கேட்கிறேன். ஒரு அரசியல் கட்சி விமர்சிக்கிற போது ஆளுங்கட்சியை விமர்சிப்பார்கள், எதிர்கட்சியுடைய கடமை அது. நாட்டில் ஏதாவது சம்பவங்கள் தவறு நடந்தால் அதை எடுத்து சொல்வார்கள், அல்லது வேற ஏதாவது தவறு நடந்தால் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டத்தில் சொல்வது, இதை சொல்லுவாங்க. விஜயை பற்றி மட்டுமே விமர்சனம் செய்வதற்கு எதிர்கட்சி செய்துன்னா எல்லா கட்சிகளும் விஜயை பார்த்து பயப்படுதுங்கிற ஒன்றுதான். அது உளவியல் ரீதியான பார்வை. நீங்க நம்புவதும் நம்பாதும் உங்களுக்கு.
திமுகவும் அப்படிதான் நினைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் எல்லாரும் சொல்லிட்டேங்க, திமுக என்ன விதி விலக்கு கட்சி இல்லையா? அவங்க ஏங்க இதுக்கு முன்னால எதற்கும் காட்டாத அளவுக்கு இவ்வளவு தீவிரமாக ஒரு கட்சி இந்த முதல் தேர்தலில் கூட போட்டி போடாத அந்த கட்சிக்கு எதிராக இவ்வளவு காரியத்தை செய்கிற போது அந்த கட்சி பலமாக இருக்கிறது.